யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூரட்டாதி நட்சத்திர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசியில் மூன்று பாதமும் மீனராசியில் ஒரு பாதமும் கொண்டது. நட்சத்திர அதிபதி குரு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது குரு தசையில் தான் பிறக்கிறாங்க. குருவுடைய தசை ஒரு எட்டு வருஷம் இருக்கிற மாதிரி இருக்கும் பேலன்ஸு. அடுத்து சனி தசை ஆரம்பிக்கும். சனி தசை ஒரு பத்தொம்போது வருஷம். ஸோ இருபத்தி எட்டு வயசு வரைக்கும் இவங்களுக்கு இந்த தசைகள் தான் போய்கிட்டு இருக்கும். பெண்களாக இருக்கிற பட்சத்தில் சனி தசையிலேயே திருமணம் முடிஞ்சிடும். ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் சனி தசைக்கு அப்புறமா புதன் தசை வரும். புதன் தசை வந்து ஒரு பதினேழு வருஷம், அதாவது நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு இந்த தசைகள் போய்கிட்டு இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக செய்யறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு இந்த நபர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்களுடைய படிப்பு, குருவுக்கு அதிபதி அப்படின்றதுனால இந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். புதனுடைய அமர்வு எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து, தடைகள் வராமல் இருக்கிறத பொறுத்து உங்களுக்கு வாழ்க்கை போகும். புதன் அஸ்தங்கம் இல்லைன்னா நீசம் அப்படின்ற விஷயம் இருந்ததுன்னா படிப்பில் தடைகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லாத புதன் வந்து நல்ல அமர்வில் உட்காந்துருக்கு அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு படிப்பு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல படிப்பு அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா நீசமாக இல்லாமல் நல்ல அமர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது கணவன் அப்படின்றது உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல மாதிரியான வாழ்க்கை துணை அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் சுக்கிரனோட அமர்வு, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உச்சமாகவோ அப்படி இல்லைனாக்கா சனியோட வீட்லேயோ இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு மனைவி அமையிறது எந்த தங்கு தடை இல்லாமல், எந்த ப்ராப்ளம் இல்லாமல், கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் ஒரு பெண் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க எதை சார்புடைய வேலைகள் செய்வாங்கன்னா படிப்பு சம்மந்தப்பட்ட ஒரு வேலைகள் தான் அவங்களுக்கு அமர்ற மாதிரியாக இருக்குது. குரு அப்படிங்கிறதுனால எப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு சோதிக்க, அதாவது சொல்லி கொடுக்குற தன்மை இருக்கும். வேலை பார்க்குறவங்களா இருந்தால் கூட போதிக்கும் திறன் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது நமக்கு கீழே ஒரு பத்து பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை டீச் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இல்லைன்னா கல்வி சார்புடைய நிறுவனங்களாக இருக்கலாம், இல்லைன்னா படிப்பு துறைகள் ஆசிரியராக இருக்கிறது, இந்த மாதிரியான துறைகளை தான் இவங்களுக்கு வேலை பார்க்கறதுக்கு உண்டான ஒரு அமர்வு அப்படின்றது இருக்குது. கிரக அமர்வுகளும் அதே மாதிரி தான் இருக்கும். எப்பயுமே நமக்கு வந்து பூரட்டாதி நட்சத்திரம்னு சொன்னால் தொண்ணூறு சதவீதம் படிப்பு சார்புடைய வேலைகள் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சைட் பிஸ்னஸாக டியூஷன் எடுக்கிறதா கூட இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயம் அந்த சொல்லி கொடுக்குற அந்த வேலை அப்படின்றது கண்டிப்பான முறையில் வரக்கூடிய தன்மை இருக்குது. இந்த நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுக்குற நபர்கள், எல்லா விஷயத்துலையுமே சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பெண்களாக இருக்கிற பட்சத்தில் சுக்கிரன் நல்லபடியாக அமரணும். அமர்ந்து இருந்தால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து எந்த பிரச்சனையுமே தலையில் போட்டுக்காமல் நிம்மதியாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாமல் சனியோட சுக்கிரன் சேர்ந்திருந்தால் வரவுகளெல்லாம் வரும், ஆனால் கூட விரக்தி அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். கேது சுக்கிரன் சேர்ந்திருக்கிற பட்சத்தில் இருந்தால் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மன நிறைவு அப்படின்றது இருக்காது. அடிக்கடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளை யாராவது ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும், நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். மேலதிகாரிகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்லா பேசுவாங்க, ரொம்ப அன்பாக பழகுவாங்க, ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. ஆனால் கூட பார்த்திங்கன்னா நமக்கான வேலைகள் அதிகமாக வாங்குற மாதிரி இருக்கும். அதற்கான அங்கீகாரமோ இல்லை வெகுமதி கொடுக்கறது, அதாவது பதவி உயர்வு கொடுக்கறது, இந்த மாதிரி சூழ்நிலைகளை நம்மளை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. நல்ல நட்புறவு அப்படின்றதெல்லாம் கரெக்டாகவே இருக்கும். நமக்கு வந்து ஆதாயம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்மளை மறந்துடுவாங்க. இது எதனால் அப்படின்றத பற்றியும் நான் சொல்கிறேன். ஸோ பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே குடும்ப பாரம் சுமக்கக்கூடிய நபர்கள் தான். குடும்பத்தை எப்படியாவது முன்னுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்ற காரணத்தினால அவங்க எல்லா பொறுப்புகளையும் தானே தலையில் சுமக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். மிகவும் பொறுப்பு வாய்ந்தவங்க. குழந்தைங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தாய் அன்போடையே வளர்க்கக்கூடியவங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மனசளவில் தாயாகவே நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு குணாதிசயம் கொண்ட நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். நேர்மை அப்படின்றது அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். என்னென்னா எதுவாக இருந்தாலும் புரளி பேசாதவங்க, நேருக்கு நேரே பேசக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய நபர்கள், சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். புதன் தசை வந்து ஒரு நாற்பத்தி அஞ்சு வயசோடு முடியுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேது தசை ஆரம்பிக்கும். கேது தசை ஒரு ஏழு வருஷம் ஐம்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும். கேது தசை வந்து குருவுடைய நட்சத்திரம் அது ட்ராவல் பண்ணுற சமயத்தில் ஆன்மீக ஈடுபாடு ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அது மாதிரி கோவிலுக்கு போகிறது, சுற்றுலாவுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் மேலே ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். கடவுள் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் படிக்கிறது, இந்த மாதிரியான தாக்கங்கள்லாம் நிறைய போயிட்டுருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப சாந்தமாக போகக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வயசை நம்ம கடக்கிற பட்சத்தில் ரொம்பவே நிதானமாக எல்லாத்தையுமே வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறமா உங்களுக்கு சுக்கிர தசை ஆரம்பிக்கும். சில அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் அப்படின்றது அளவுக்கு அதிகமாக ஒன் பை ஒன்னாக வர்றது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, ஆடை ஆபரண சேர்க்கைகள், இதெல்லாம் அதிகமாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறமா உங்களுக்கு படிப்படியாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது திசைகள் காரணமாக கிடைக்கிறது இந்த வயசுக்கு அப்புறமா. பூர்வீகமாகவே நமக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த சுக்கிரனும் சனியும் உட்கார்ந்துருக்கிறத பொறுத்து இள வயதிலிருந்தே எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் தாராளமாக இருக்குது. இப்போ இவங்களுக்கான நட்சத்திர தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய தோஷம் வரும். சூரிய தோஷம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இள வயசில் அப்பா கூட வந்து இருக்க முடியாமல், அப்பா வெளியூரில் இருக்கலாம், இல்லை நம்ம வெளிநாட்டுக்கு போய் படிக்கிற மாதிரி வெளியூரில் போய் படிக்கிற மாதிரியோ வேலை பார்க்குற மாதிரியோ, அப்படி இல்லைன்னா திருமணம் முடிஞ்சு வெளிநாட்டுக்கு போயிடுறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணங்கள் காரணமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா தந்தையோட பிரிவில் இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து அடுத்து அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், நமக்கு வந்து ஒத்தே போக மாட்டாங்க. நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொன்னோன்னா நம்மக்கிட்ட கடுக்கடுன்னு இருப்பாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரத்துக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். மேல் அதிகாரிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கான நல்ல விஷயங்கள் செய்கிற பட்சத்தில் நம்மளை அவங்க மறந்துடுவாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா. நல்ல நட்புறவுகள்லாம் இருக்கும், ஆனாலும் நன்மைகள் செய்கிற போது நம்மளை மறந்துடுவாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஏன் வருது அப்படின்றத பற்றி பார்க்கணும். சூரியனுடைய தோஷம்.
அதாவது இந்த காரணத்தினால தான் நமக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சூடு சார்ந்த பிரச்சனைகள் தான் நமக்கு வரும். ஹெல்த் இஷ்யூன்னு பார்த்தாலே வயிறு வலிக்கிறது, உஷ்ணம் சார்ந்த கொப்பளங்கள் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வரும். அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா அடிபடுறது, கைகளில் காயங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகளும் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே சூரியன் காரணமாக தான் வருது. நட்சத்திர தோஷம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை வந்து கரெக்டாக நம்ம வந்து அதுக்கான பரிகாரங்கள் செய்கிற பட்சத்தில் சூரிய தோஷத்துலேருந்து அழகாக வெளியே வர முடியும். இதுக்கு முதல்ல பண்ணக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சூரியன் மற்றும் சந்திரன் இந்த இரண்டு கிரகங்கள் மட்டும்தான் நேருக்கு நேர் நம்ம பார்க்கக்கூடிய இடத்துல இருக்குது. அதனால் சூரியனுடைய தோஷம் வந்து சூரிய நமஸ்காரம் தொடர்ந்து செய்கிற பட்சத்தில் அதனுடைய தாக்கங்கள் அப்படின்றது பெருமளவில் குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். சூரிய நமஸ்காரம் டெய்லி பண்ணுங்கள், சிவ வழிபாடு பண்ணுங்கள். சூரியனுக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான். அதனால் நீங்கள் சிவ வழிபாடு தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் நல்ல நன்மைகள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அங்கீகாரம்னு வரும்போது நம்மளை மறக்கிறாங்கன்னு, அதெல்லாம் நினைவூட்டல் மாதிரி அவங்களுக்கு போகிறதுக்குண்டான வாய்ப்பை இந்த வழிபாடுகள் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கும். செந்தூரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அனுமன் கோவிலில் கிடைக்கும், ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதாவது அந்த செந்தூரத்தை வந்து டெய்லி நெத்திக்கு வச்சுக்கோங்க. இதை வச்சுக்கிற பட்சத்தில் அந்த சூரிய தோஷம்ன்றது நிவர்த்தி ஆகும். அப்படி வச்சுக்க முடியாதவங்க ஆரஞ்சு கலரில் கயிறு கிடைச்சா கயிறு வாங்கி கையில் கட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கிளாத் வாங்கிக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி உங்கள் பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பேண்ட் பாக்கெட்லேயோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடிக்கடி ஆரஞ்சு கலர் உங்களுக்கு கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கணும். அது பார்க்க நிறைய நல்ல அதிர்வலைகளை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து இந்த நட்சத்திரத்துக்கான ரத்தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய தோஷம் நிவர்த்தி செய்யக்கூடிய ரத்தினம் அப்படின்னா ரூபி, மாணிக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இளஞ்சிவப்பு கலரில் இருக்கும். இந்த மாணிக்கத்தை வந்து மோதிரமாகவோ அப்படி இல்லைனாக்கா பெண்டன்ட்டாவோ போட்டுக்கோங்க. நல்ல மாதிரியான வைப்ரேஷன் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு. தொடர்ந்து முருகர் வழிபாடு நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் பலவிதமான முன்னேற்றங்கள் ஒன்று சேர கிடைக்கிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். இந்த வழிபாடு எல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா தாரா பலன்கள்லேருந்து தான் உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்குறேன். தொடர்ந்து நீங்கள் இந்த வழிபாடை செய்யுங்க, முன்னேற்றம் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சே தீரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூரட்டாதி நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.